Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது, நான் மதுரையில் என் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. சிறுதானியங்கள்லாம் போடுறதுக்காக 1 கிலோ கொள்வது மாதிரி நல்லா கண்ணாடி பாட்டில் மாதிரி நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு ஒரு ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. உள்ளே நம்ம என்ன போடுறோமோ அது தெரிகிற மாதிரி தான் நான் எப்பயுமே வாங்குவேங்க. பாருங்கள், நல்லா சில்வர் கோட்டிங் கொடுத்த மூடி மாதிரி இருக்குது. ஒரு ஸ்பூன் வேறு போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதனால ஒரு 6 பாக்ஸு நான் வாங்கினேன். இதே மாதிரி ஒரே ஷேப்பு தான். இதுலேயே அரை லிட்டரும் இருக்குது, கால் லிட்ரு போடுற மாதிரியும் பாட்டில் இருக்குது. இப்போ ஸ்பூனெல்லாம் வாங்கியிருக்கேன். ஸ்பூன் எத்தனை ஸ்பூன் வாங்கினாலும் அடிக்கடி எங்கிட்டனாலும் ஓடி ஒளிஞ்சுக்கிறோம். அதனால கொஞ்சம் ஸ்பூனு வாங்கிட்டு வந்தேன். சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாமே விலையோடதே உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அதே மாதிரி இந்த க்ரீன் கலர் இந்த தட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் அடிக்கடி. ரொம்ப நல்லா அட்ராக்ஷனாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதாங்க. 40 ரூபாதான் பாருங்கள். இதுவுமே 40 தான். இலை சைஸில் நல்லா சதுரமான வடிவத்தில் இருந்தது. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, வாங்கியிருக்கேன். இது நல்லா வெள்ளித்தட்டு மாதிரி இருக்குங்க. சாமி ரூமுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வெயிட்டே இல்லை, ரொம்ப லேசாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் அழகழகாக இருந்ததுங்க. அதனால் இதில் ஒரு 2 வாங்கிட்டு வந்தேன் பூஜை அறைக்காக. இப்போ ஒரு வாட்டர் can வாங்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா pink colour, light pink கலரில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மில்டன் கம்பெனி தான், ரொம்ப ஹை குவாலிட்டி. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த கலர் பிடிக்கும் எப்பயுமே. அதனால் இந்த பாட்டிலும் வாங்கியிருக்கேன். எத்தனை பாட்டில் வாங்கினாலும் பத்தாது வீட்டுக்கு. பாருங்கள், நல்லா உள்ள சில்வர் நல்லா இருந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருந்துச்சு, தூக்கவே முடியாது அந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்தது. தாமிர வாட்டர் கேனும் வச்சுருக்கேங்க. அது அடிக்கடி தினமும் 2 தடவைனாலும் விளக்குனாத்தேன் அது நல்லாயிருக்கு. அதனால அதை யூஸ் பண்ணுறதுல தூக்கி வச்சாச்சு. இப்போ மரக்கரண்டி பாருங்களேன், நல்ல கரண்டி, நல்லா குவாலிட்டியான மரத்தில் செஞ்சுருக்காங்க. எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. பாருங்கள், நல்லா ஒவ்வொரு கரண்டியும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு 4-5 கரண்டி வச்சுருக்கேன். அதெல்லாம் இந்த மாதிரி இல்லைங்க. இது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைனு. அதே மாதிரி பாருங்களேன், இது எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கைப்பிடியெல்லாம் பார்த்தா கனமாக உருண்டையாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. இது அரிகரண்டி மாதிரி கண்ணுக்கரண்டி.
பாருங்கள், இது கிளறதுக்கு நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு கரண்டியும் ஒவ்வொரு மாடல். இதையும் பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. இது தோசை கரண்டி, எண்ணெயில் எதுவும் பொரிச்சா எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்கப்பா. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.